இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக திருமணத்தை தாண்டிய தன்னுடைய கள்ளக்காதலின் மோகத்தால் தன்னுடைய கட்டிய கணவனையும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கூட கொலை செய்யும் அளவுக்கு பெண்கள் துணிந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய காதல் கண்ணை மறைத்து விடுகிறது. உண்மையிலேயே முழு மனதுடன் தான் இது போன்ற தவறுகளை செய்கிறார்களா, அல்லது வீடு மற்றும் சமூகத்தின் மேல் இருக்கக்கூடிய கோபம் இவர்களை இப்படி செய்ய வைக்கிறதா? இது போன்ற எண்ணற்ற சந்தேகங்கள் உளவியலாளர்களுக்கு எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நர்ஸ் தன்னுடைய கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவரை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில்தான் அவருக்கு கையில் மூணு வயதுடைய மகனும் இருக்கிறான். சில காலங்களாக வேறு நபர் மீது காதல் கொண்ட அந்த நர்ஸ் தன்னுடைய மகனுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்து விட்டது. அதனால் காதலன் வீட்டுக்கு வருவதற்கு இடைஞ்சலாக இருக்கிறான் என்பதால் ஊசி போட்டு கொன்றுவிட்டார். இப்படியும் ஒரு பெற்ற தாயால் இருக்க முடியுமா என்பதுதான் புரியவில்லை. அது பற்றி இப்போது நாம் விளக்கமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண்தான் சாந்தி. இவருக்கும் பக்கத்து ஊரில் வசித்து வந்த சரவணன் என்கின்ற இளைஞருக்கும் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இவர்கள் இரண்டு பேரும் ஆறு ஆண்டுகள் காதலித்து அதன் பிறகு இரு வீட்டாரின் சம்மதத்தையும் பெற்று திருமணமும் செய்து கொண்டனர். இவர்கள் இரண்டு பேரும் திருமணம் முடிந்ததும் பக்கத்து கிராமத்திலேயே தனி குடித்தனமும் போய்விட்டனர். திருமணமாகி முதல் வருடத்திலேயே அழகான ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தார் சாந்தி. குழந்தையும் வளர ஆரம்பித்தது. குழந்தைக்கு மூன்று வயது ஆனது. இந்த நிலைமையில்தான் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தது. இதனால் இரண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரத் தொடங்கின. இதனால் இரண்டு பேரும் பரஸ்பரம் இனி சேர்ந்து வாழ முடியாது என்று பிரிந்து சென்று விட்டார்கள். சரவணன் தன் பெற்றோருடன் சென்றுவிட குழந்தையுடன் சாந்தி வெளியே வந்து விட்டார். தன்னுடைய மூன்று வயது குழந்தையுடன் தன்னுடைய தாய் வீட்டுக்கு வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக வசித்து வந்தார் சாந்தி. இந்த நிலைமையில்தான் தன்னுடைய கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான தனியார் மருத்துவமனை ஒன்றில் செவிலியர் பணியில் இருந்து வருகிறார். இப்படி நர்ஸ் வேலைக்கு சென்று வரும்போது தான் வேலை பார்க்கும் ஊரில் சுரேஷ் என்பவர் மீது இந்த பெண்ணுக்கு காதல் மலர்ந்துள்ளது. இவர்களுடைய காதல் முற்ற ஆரம்பித்ததும் தன்னை அழைத்து சென்று விடும்படியும் நாம் புது வாழ்க்கையை தொடங்கலாம் என்றும் சாந்தி சுரேஷிடம் சொல்லியிருக்கிறார். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள தயார், ஆனால் உன்னுடைய முதல் கணவனுக்கு பிறந்த குழந்தையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவனை ஏதாவது செய்துவிட்டு நீ மட்டும் வா, இல்லை என்றால் கொன்றுவிடு. நாம் வேறு ஏதாவது ஊருக்கு போய் புது வாழ்க்கையை தொடங்கலாம் என்று கண்டிஷன் போட்டிருக்கிறான். இந்த கண்டிஷனை ஏற்றுக்கொண்ட சாந்திக்கு தான் நர்ஸாக இருந்தது குழந்தையை கொல்வதற்கு சாதகமாக இருக்கும் என்று நினைத்தது. தான் பத்து மாதம் சுமந்து பெற்ற மூன்று வயது மகனுக்கு விஷ ஊசி போட்டுவிட்டார். குழந்தை வித்தியாசமாக அழுததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் வந்து கேட்டதற்கு அவனுக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட அக்கம்பக்கத்தினருக்கு சந்தேகம் ஏற்பட்டு பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு குழந்தையை பரிசோதித்து பார்த்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். உடனே அந்த மக்கள் அந்த ஊர் வருவாய் அதிகாரியிடம் முறையிட்டு வழக்கு போட வைத்திருக்கின்றனர். போலீசாருடைய விசாரணையின் இறுதியில் தன்னுடைய காதலுக்காக இப்படி செய்துவிட்டதாக சாந்தி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். என்னதான் காதல் கண்ணை மறைத்தாலும் தான் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த குழந்தையை எப்படிதான் கொல்ல மனசு வருகிறதோ தெரியவில்லை.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.